அடுத்த நூற்றாண்டின் அதிசயம், கடலின் நடுவே கட்டப்பட்ட புதிய பாம்பன் பாலம். இதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் நாம போற மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். கடல் நடுவே கட்டப்பட்டிருக்கும் அதிசய பாம்பன் பாலத்தை பத்தின முழு தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். World most dangerous bridge railway அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய பாம்பன் பாலம் தான் முதலாவது இடத்துல இருக்கு. இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப ரயில் பயணிகள் ஆபத்தான விதத்துல கடக்கக்கூடிய ஒரு பாலம் சொன்னீங்கன்னா அது பாம்பன்ல இருக்கக்கூடிய கடல் நடுவே கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாம்பன் பாலம் தான். இந்த பாம்பன் பாலம் பாத்தீங்கன்னா 1917ல முதல் முதலாக கட்டப்பட்டுச்சு. எப்போதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த பாம்பன் பாலம் வந்து பாத்தீங்கன்னா செயல்பாட்டுல இருந்துச்சு. இது வந்து அந்த காலத்துல பிரிட்டிஷ் காலகட்டத்துல கட்டப்பட்டதால இப்போ வரைக்கும் அது வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பாம்பன் பாலம் வந்து பாத்தீங்கன்னா நாளடைவுல பழுது அடைஞ்சதுன்றதுக்காக புதிதாக அதுக்கு பக்கத்திலே, அதாவது அந்த பழைய பாம்பன் பாலத்துக்கு அருகிலே புதிதாக பாலம் வந்து கட்டப்பட்டாங்க. ஸோ இந்த பாம்பன் பாலம் வந்து பாத்தீங்கன்னா 553 கோடி ரூபாய் செலவுல புதுசா வந்து கட்டினாங்க. 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாசம் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்தியாவின் பிரதமர் அடிக்கல் வந்து நாட்டினாரு. ஸோ 2019 இதுக்கான பணிகள் வந்து தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட 550 கோடி வந்து பாத்தீங்கன்னா 4 ஆண்டுகளா இதுக்கு செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 2.3 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த பாம்பன் பாலம் வந்து கடல் நடுவே கட்டப்பட்டிருக்கு. இதுதான் உண்மையாவே ஒரு சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரக்கூடிய விதத்துல மோஸ்ட் டேஞ்சரஸ் ரயில்வே ட்ராக் அப்படின்னு பேரு வாங்கக்கூடிய முக்கியமான இடத்துக்கு இந்த 2.3 கிலோமீட்டர் கடல் நடுவே கட்டப்பட்ட இந்த பாலம் தான். ஸோ இந்த பாம்பன் பாலம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கட்டிருக்க இந்த பாம்பன் பாலம் அதிநவீன வசதிகளோட கட்டப்பட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இருந்த பழைய பாலம் பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி க்ளோஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப கட்டிருக்க இந்த நவீன பாலம் வந்து எல்லா டெக்னாலஜியுமே லேட்டஸ்ட். ஸோ லேட்டஸ்ட் ட்ரெண்டை பயன்படுத்தி பண்ணிருக்காங்க. ஸோ தூக்கு, அதாவது பாத்தீங்கன்னா டோட்டலா அந்த பிரிட்ஜ் அப்படியே மேல போயிடும், டோட்டலா அந்த பிரிட்ஜ் கீழே வர மாதிரி பண்ணிருக்காங்க. டோட்டலா சென்சார் கண்ட்ரோல்ல பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது அந்த பாலத்துக்கு இந்த பாலத்தோட ஒப்பிடும் போது அதிக அளவுல பெரிய ஓப்பன் கிடைக்கும், கப்பல் போக்குவரத்துக்கு பயன்படும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதிக அளவு பலுவை தாங்கக்கூடிய விதத்துல இந்த பாலத்தை கட்டமைச்சிருக்காங்க. அதுதான் இந்த பாம்பன் பாலத்தோட மிக சிறப்பான ஒரு அம்சமா பார்க்கப்படுது. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 333 தூண்கள் வந்து பாத்தீங்கன்னா கடலை இறக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கடலுக்கு அடியில பாத்தீங்கன்னா 36 மீட்டர் ஆழம் வரை பாத்தீங்கன்னா காங்கிரீட் வந்து கலவைகள் வந்து போட்டுருக்காங்க. 36 மீட்டர் ஆழம் காங்கிரீட் கலவைகள் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ அதுதான் வந்து தாங்கி பிடிக்குது இந்த பாலத்தை. ஸோ இந்த நவீன மயமா படைக்கப்பட்டிருக்கு, அதாவது ஃபிக்ஸ் பண்ணிருக்கு அந்த தூக்கு பாலம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1800 டன் அளவுக்கு வெயிட்டை வந்து பாத்தீங்கன்னா தாங்கக்கூடிய விதத்துல இருக்கும். ஸோ அந்த தூக்கு பாலத்து மேல ட்ரெயின் போகும்போது ரொம்ப சர்வ சாதாரணமா ட்ரெயின் வந்து டிராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அநேக சோதனை ஓட்டங்கள் வந்து நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அதில் சோதனை ஓட்டம் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா பயணிகள் பயணிக்கும் போது இந்த அளவுக்கு வேகம் கண்டிப்பா இயக்கப்படாது. ரொம்ப ரொம்ப குறைவான வேகம் மட்டுமே ட்ரெயின் வந்து இயக்கப்படும் அப்படின்ற விஷயம் பார்க்கப்படும். ஸோ அதிவேகத்தை பயன்படுத்தி செக் பண்ணியாச்சு. ஸோ கிளியர் ஆயிடுச்சு. பாம்பன் பாலத்தை திறக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பழைய பாலம் புதிய பாலம் இது ரெண்டுத்துல வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாலத்தை ஓப்பன் பண்ணும்போது அதாவது மேல் நோக்கி தூக்கணும், அந்த பிரிட்ஜ் வந்து தூக்கப்படும். அப்படி தூக்கக்கூடிய அந்த பாலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 பேர் ஆப்ரேட்டர் வந்து செயல்படுவாங்களாம். ரெண்டு பக்கமும் இருப்பாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் 16 பேர், 8 பேர் 8 பேர் ரெண்டு பக்கம் இருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை ஆப்ரேட் பண்ண முடியும். அப்படி 16 பேரோட உழைப்பு. இது மட்டும் இல்லாம குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் அவங்க வேலை பண்ணா மட்டும்தான் அந்த பாலத்தை ஒரு முறை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ ஆனா இப்ப இருக்கிற இந்த நவீன பாலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சென்சார்டு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணா போதும், இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டா 75 மீட்டருக்கு ஹைட்டுக்கு அழுக்க போய் நிற்கும். அந்த அளவுக்கு ஒரு நவீன மயமா இந்த பாலத்தை கட்டமைச்சிருக்காங்க. ஸோ புதிதாக கட்டப்பட்டிருக்கிற இந்த பாம்பன் பாலம் ஒரு வரலாற்று அடுத்த நூற்றாண்டுக்கு ஒரு அதிசயமா வந்து பார்க்கப்படும். பழைய பாலத்தை எடுக்கல, பழைய பாலமும் அப்படியே இருக்கு. ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பழைய பாலத்தை ஒரு வரலாற்று நினைவு சின்னமாக வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தால இந்த புதிய பாலமும் அது வரவேற்கத்தக்க விதத்துல இருக்கு. அடுத்த நூற்றாண்டுகளுக்கான நினைவு சின்னமா இந்த புதிய பாலமும் இருக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த ஜனவரியில கண்டிப்பா இந்த பாம்பன் பாலத்தை திறப்பாங்க அப்படிங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு, மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப காலமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் போக்குவரத்தை தான் அதிகப்படியான சுற்றுலா பயணி, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கூட இந்த இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா இந்த most dangerous railway track in world அப்படின்னு பேர் வாங்கிக்கக்கூடிய இந்த பாம்பன் பாலத்துல ரயில்ல வந்து பயணம் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துக்காகவே கவர்ந்து இழுக்கப்படும். ஸோ இதனால பாத்தீங்கன்னா எல்லாரும் ஏமாற்றமா இருக்காங்க. சீக்கிரமா இந்த பணிகள்லாம் முடிவடைஞ்சு எல்லாமே முடிவடைஞ்சு எல்லாமே ரெடி ஆயாச்சு. சோதனை ஓட்டமும் 2க்கு 3 முறை ட்ரெயினை இயக்கியும் பார்த்தாச்சு. ஸோ எல்லா தகுதி சான்றிதழும் அதுல இருந்த சிறு குறை நிறைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணியாச்சு. தகுதி சான்றிதழ்களும் வழங்கப்பட்டாச்சு. பாம்பன் பாலம் திறக்கிறதுக்கு உண்டான ரெடி ஆயாச்சு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா மிக விரைவில், அதாவது 2025 ஜனவரி இல்ல பிப்ரவரி கண்டிப்பா பாம்பன் பாலம் திறக்கப்படும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலயமா world most dangerous railway track in world அப்படின்ற அந்த இடத்தை பத்தின முழு தகவலையும் பாம்பன் பாலத்தை பத்தின முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிடாமலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.